ஸ்ரீலங்கா உடைய இந்த பிப்ரவரி 4ஆம் தேதி சுதந்திர தினமாக கருதினாலும் இந்த தமிழ் தேச மக்கள் வந்து அந்த தினத்தை ஒரு சுதந்திர தினமாக கருதுவது கிடையாது. ஆரம்பத்தில் இருந்து நாங்கள் இலங்கையிலே நிறைவேற்றப்பட்ட மூன்று அரசியலமைப்புகளையும் வந்து தமிழ் மக்கள் அடியோடு நிராகரித்து வந்திருக்கிறோம். இன்றைக்கும் ஒற்றையாட்சி முறைமை தமிழ் மக்களுக்கு அடிமை சாசனமாக கருதி நாங்கள் அந்த ஒற்றையாட்சி முறைமையை முற்றுமுழுதாக நிராகரிக்கிறது மட்டுமல்ல, அந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பினுடைய ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவுடைய சிங்க கொடியையும் வந்து நாங்கள் கொண்டாடுவது கிடையாது. அதே போன்று ஸ்ரீலங்காவுடைய தேசிய கீதத்தை கூட நாங்கள் உரிமை கோருவது கிடையாது. அது ஏனென்றால் அந்த ஒற்றையாட்சியினுடைய ஒரு அடையாளம், கொடியும் கீதமும் அதனுடைய ஒரு அடையாளம். ஆகவே அந்த அடிமை சாசனத்துடைய அடையாளமாக இருக்கிறது வந்து ஏதோ தமிழில் பாடினால் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடும் என்று ஒரு கருத்தோடு நாங்கள் இல்லை. எங்களை பொறுத்தவரையில் வந்து அந்த ஒற்றையாட்சி அடையாளங்கள் அது தமிழ்லேயாக இருக்கலாம், ஆங்கிலத்திலேயாக இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், எல்லாம் ஒன்றுதான். அடிமைத்துவத்தை வந்து நீங்கள் நாங்கள் விளங்கி கொள்ளக்கூடிய மொழியில மட்டும் பேசினால் வந்து அது அடிமைத்துவம் இல்லை என்று யோசிப்பது வந்து பொருத்தம் இல்லை. ஆகவே அடிமை என்றால் அடிமைத்துவம் தான். அந்த வகையில் வந்து நாங்கள் அதுகளை வந்து நாங்கள் கொண்டாடுவது கிடையாது. மாறாக வந்து நாங்கள் பிப்ரவரி 4ஆம் தேதி வந்து ஒரு கரி நாளாகத்தான் பார்ப்பது நம்முடைய மரபு. அந்த வகையில் வந்து நாங்கள் பிப்ரவரி 4ஆம் தேதி நாளை ஒரு கரி நாளாக நாங்கள் அனுஷ்டிக்க வேணும். எங்களுடைய உறுப்பினர்களும் வந்து அந்த அடிப்படையிலே தமிழர் தாயக நிலப்பரப்பிலே வந்து நடைபெறுகின்ற கரிநாள் போராட்டங்களிலே கலந்து கொள்வதாக நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.